வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. மன்னார் தீவு மக்களின் விருப்பமின்றி தொடர்ந்து அங்கு புதிய காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டங்களை முன்னெடுக்காமல் இருப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நாடாளுமன்ற ரீதியில் மீளாய்வு செய்யப்பட்ட வளங்களின் விரிவாக்க திட்டத்திற்கமைய அதிக காற்று ஆற்றல் வளம் கொண்ட பகுதியாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் மொத்தம் மூன்று காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளது. இவற்றில் ஒரு கருத்திட்டம் தம்பவனி காற்றாலை மின் உற்பத்தி நிலைய நடவடிக்கையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. ஏனைய இரண்டு கருத்திட்டங்களான வின்ஸ்கிப் மன்னார் பிரைவேட் லிமிடெட்டின் இருபது மெகாவாட் திட்டம் எதிர்வரும் டிசம்பரிலும், ஹைலைஸ் ஃபென்டனின் ஐம்பது மெகாவாட் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பரிலும் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளன. எனினும் இந்த கருத்திட்டங்களின் நடைமுறைப்படுத்தலை இடைநிறுத்தும் ஒரு சூழல் நிலவியது. இந்நிலையில் பிரதேச மக்கள் முன்வைத்த சுற்றாடல் மற்றும் சமூக பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு குறித்த தீவில் காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டத்தினை மன்னார் மக்களின் விருப்பத்துடன் தொடர்ந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என ஜனாதிபதியினால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பூநகரி சங்குப்பட்டி பாலத்திற்கருகில் பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேகமான யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தவில் வித்துவான் கைது செய்யப்பட்டுள்ளார். தவில் வித்துவானை நேற்றைய தினம் அதிகாலை வேளை கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரை கிளிநொச்சிக்கு அழைத்து சென்று போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். முதற்கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் படுகொலை செய்யப்பட்ட பெண்ணுடன் தவில் வித்துவானுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பழக்கம் ஏற்பட்டு தொலைபேசி ஊடாக உரையாடி வந்த நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் பதினோராம் தேதியளவில் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திற்கு அருகில் காரொன்றினை வாடகைக்கு பெற்ற அப்பெண்ணை அழைத்து கொண்டு பூநகரி ஊடாக கிளிநொச்சி நோக்கி பயணித்துள்ளார். அதன்போது பூநகரி பகுதியில் அப்பெண்ணுக்கு குடிப்பதற்கு குளிர்பானம் வழங்கியதை அடுத்து குறித்து பெண் மயக்கமடைந்த நிலையில் அவரை கொலை செய்து கடலில் வீசியதாகவும் பின்னர் தான் கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதிக்கு சென்று தடய பொருட்களை அழித்துவிட்டு யாழ்ப்பாணம் திரும்பியதாக சந்தேக நபர் விசாரணைகளில் தெரிவித்துள்ளதாக போலீசாரின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் படுகொலை செய்யப்பட்ட பெண் அணிந்திருந்த சுமார் பத்து பவுன் நகையை சுன்னாகம் பகுதியில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்து பதினேழு லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்ற அப்பணத்தினை தனது சொந்த தேவைகளுக்காக செலவழித்ததாகவும் குறித்து சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் குறித்த தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்த நகைகளை போலீசார் மீட்டுள்ளனர். சந்தேக நபரை நீதிமன்றில் முற்படுத்தி மேலதிக விசாரணைகளுக்காக எழுபத்து இரண்டு மணி நேரங்கள் போலீஸ் காவலில் தடுத்து வைத்து விசாரணை செய்த நீதிமன்றத்தில் போலீசார் அனுமதி கோரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முல்லைத்தீவு முள்ளியவளையில் உள்ள ஐம்பத்தி ஒன்பதாவது படைப்பிரிவு முகாமில் கைவிடப்பட்ட கட்டடத்தின் செங்கல் சுவர் இடிந்து விழுந்ததில் இராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் மேலும் மூன்று இராணுவ வீரர்கள் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குருநாகலைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய இராணுவ வீரரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் இடம்பெற்றபோது உயிரிழந்த இராணுவ வீரரும் காயமடைந்த மூன்று இராணுவ வீரர்களும் விறகு சேகரித்துக் கொண்டிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு காயமடைந்த வீரர்கள் மூவரும் மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் சாரதியும் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினருமாகிய பாரதிதாசன் எழில்வேந்தன் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் பிணை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஏற்பாடு செய்யப்பட்ட மாவீரர் வார நிகழ்வுகளின் போது மாவீரர்களின் திருவுருவப் படங்களை பயன்படுத்தியதாக எழில்வேந்தன் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவர் மீது கிளிநொச்சி போலீசாரினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டார். மாவீரர் நாள் நிகழ்வுகளுக்கான ஏற்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் சூழலில் ஏறக்குறைய பனிரெண்டு மாதங்களுக்கு முன்னர் முன்னெடுக்கப்பட்ட நிகழ்வில் பயன்படுத்தப்பட்ட மாவீரர்களின் படங்களினை காரணம் காட்டி இரண்டு நாட்களுக்கு முன் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் இத்தகைய நடவடிக்கையானது கடந்த கால அரசாங்கங்கள் போலவே தற்போதைய அரசாங்கமும் தமிழ் தேசிய நிகழ்வுகளை அச்சுறுத்தும் வகையில் மேற்கொண்டு வருகின்றதாக பலரும் குற்றம் சுமத்தி வருகின்றனர். வவுனியா பூம்புகார் பகுதியில் கொலை செய்யப்பட்ட நிலையில் இளம் குடும்ப பெண்ணின் சடலம் ஒன்றை போலீசார் மீட்டுள்ளனர். குறித்த இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் குறித்த பெண் அவரது கணவர் மற்றும் குழந்தையுடன் வீட்டில் இருந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் உயிரிழந்த பெண்ணின் தாயார் பணி நிமித்தம் வெளியில் சென்றுவிட்டு மாலை வீட்டிற்கு சென்று பார்த்தபோது தனது மகள் சடலமாக கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த சிந்துஜா எனும் இருபத்தி ஐந்து வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தின் கழுத்து பகுதியில் கூரிய ஆயுதத்தால் வெட்டப்பட்டமையினால் குறித்து மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதேவேளை பெண்ணின் கணவரும் அவரது இரண்டு வயதான பெண் குழந்தையும் மாயமாகியுள்ளனர். சம்பவம் தொடர்பாக ஈச்சங்குளம் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் உள்ள செம்மணி இந்து மயானத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட ஆதாரப்பொருளான எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் என பெயரிடப்பட்ட காலணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து ஆண்டுகளுக்கிடையில் தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. செம்மணியில் அகழ்வாராய்ச்சி பணிகள் மற்றும் அதன் முன்னேற்றம் தொடர்பில் விசாரிக்கவும் அடுத்த கட்ட அகழ்வாராய்ச்சி தொடர்பில் தீர்மானிக்கவும் நீதிபதி லெனின்குமார் முன் நேற்று முன்தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணைகளை மேற்கொண்டு வரும் குற்றப்புலனாய்வு பிரிவின் விசேட விசாரணை குழுவால் மேலதிக விசாரணை அறிக்கை மூலம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கையிடப்பட்டது. இதன்போது தொடர் மழை காரணமாக செம்மணி மயானத்தில் சுமார் ஒன்றரை அடி உயரத்திற்கு நீர் தேங்கியுள்ளதால் அகழ்வாராய்ச்சி பணிகளை மேற்கொள்வது நடைமுறைக்கு சாத்தியமில்லை எனவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. குறித்த கோரிக்கையை பரிசீலித்த நீதிபதி இந்த பணிக்கு அனுமதி வழங்கியதுடன் மேலும் இது தொடர்பாக மேற்கொள்ளப்பட வேண்டிய தடயவியல் மருத்துவ பணிகள் தொடர்பில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி நீதிமன்றத்திற்கு தெரிவிக்குமாறும் மருத்துவ அதிகாரிக்கு நீதிமன்றம் அறிவித்தது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவினால் நியமிக்கப்பட்ட பாரிய ஊழல் மோசடிகளை ஆராயும் குழுவினால் முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ஷ குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருந்தார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் ஊழல்களுக்கு எதிரான மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஜாமினி கமன் துசாரவினால் குறித்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு பின்னர் முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ஷ நூற்று மூன்று கோடி ரூபாவை மோசடியாக பயன்படுத்தியமை தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வாக்குமூலம் வழங்கியதாக ஜாமினி கமன் துசார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்து உரையாற்றியவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு ஏழாம் தேதி முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ நூற்று மூன்று கோடி ரூபாவை மோசடி செய்ததாக ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளேன். இது தொடர்பில் அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினமும் வாக்குமூலம் அளித்துள்ளேன். இரண்டாயிரத்து பத்து தொடக்கம் இரண்டாயிரத்து பதினான்கு வரை உள்ளூர் போக்குவரத்துக்காக இலங்கை விமானப்படையின் விமானங்களை பயன்படுத்தியதற்காக மகனேகம நிதியில் நூற்றி ஐம்பது லட்சம் மற்றும் ஜனாதிபதி செயலகத்தில் உள்ள பதினான்கு வாகனங்களை பாவித்து அறுநூறு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பணத்தை வீணடித்துள்ளார். யுத்தம் நிறைவடைந்த பின்னர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிரபுக்கள் பாதுகாப்புக்காக கடற்படை வீரர்கள் அறுபத்தி நான்கு பேரும் இராணுவத்தில் எண்பத்தி நான்கு பேரும் பயன்படுத்தியதற்காக இருநூறு லட்சம் வீணடிக்கப்பட்டுள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சூறாவத்தை பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்று முன்தினம் இரவு அடையாளம் தெரியாத குழுவொன்று வன்முறையில் ஈடுபட்டுள்ளதால் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. குறித்த வீட்டிற்குள் அத்துமீறி உள்நுழைந்த வன்முறை குழு அங்கு நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி மீது தீ வைத்துள்ளனர். இதனால் முச்சக்கர வண்டியானது முழுமையாக தீயிலிருந்து நாசமாகியுள்ளது. மேலும் வீட்டுக்கு தீ வைக்கப்பட்டதுடன் வீட்டில் உள்ள பொருட்களும் அடித்து நொறுக்கப்பட்டன. இந்நிலையில் விழிப்படைந்த வீட்டார் தீயை அணைத்ததால் மேலும் சேதங்கள் ஏற்படுவது கட்டுப்படுத்தப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் சுன்னாகம் காவல்துறையினர் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.